கல்யாணம் பண்ணதாலேயே அவங்க அவங்க போய் பழம் வாங்கி சாப்பிட்டு பிள்ளை வாங்கிட்டா.
ஒரே எல்லாத்துக்கும் நான் கேள்வி கேட்பேன்.
ஆமா, ஆனா அந்த பாவாடி தூக்காத கேளு.
ஒரே ஆள் கூட கல்யாணம் பண்ணாதீங்க. ஏன்டா
பசுமால் அது என்ன கலர்னே தெரியல.
டேய் லிட் கலர்ரா, லிட் கலர், ரெட் கலர்.
என்னது லெக்கா ரெட்டா?
ஆ
ஏய் சி கேமரா எடுக்கிறான் கம்முனு.
டேய் அப்படிலாம் என்னை பேசாதடா.
நாளைக்கு அப்படியே யூடியூப்ல பார்த்துட்டு குழந்தைங்களாம் மிரளாது.
சொல்லல,
நீ கருவிலிருந்து வந்து
இருக்கிற இதெல்லாம் காரணம் யாரு? நீ தாண்டி.
சுவாமி வந்தாரு யாரு தெரியுமா?
யார்?
என்னுடைய கணவர் ஈசன் கைலாய வாசன்டா.
இப்பதான் எனக்கு விளக்கம் புரியுது.
டேய்
இவர் கணவனால் கொடுக்கப்பட்டதால் அவர் கருவானா அந்த பழத்தை அதுல இருந்து வந்ததால
ஆமா,
கருமாரி
கருமாரி
ஏன் எவ்வளவு அழகான முகமா இருக்குது.
அதானே.
அம்மனுக்கு 1000 முகம் உண்டு.
அந்த 1000 முகத்திலே
எவ்வளவு அழகான முகமா இருக்குது. அதை விட்டுட்டு இப்படி கண்ணங்கரையில வந்து நிக்கிறாள். பாக்குற குழந்தைலாம் பயந்து பயந்து ஓடி போச்சே.
ஸ்ரீதேவியை கொளுத்துன இடம் திருவேற்காடு.
திருவேற்காடு.
இவளை கொளுத்துன அவளை கொளுத்த உடனே கரிய மேகத்தோட வந்து நிக்கிறா.
ஆமா,
இவதான் கருமாரி.
அந்த நெருப்புல இருந்து வந்தனால கருப்பாயிட்டு வடிவம்.
ஆமா ஆமா, திருவேற்காட்டு கருமாரி அம்மன்.
அதனால கருமாரி. இவ கருமாரி சரியான நக்காடி. உனக்கு எனக்கு என்ன பகை? அன்று உன் கணவனுக்கு கொடுத்த போர் நடந்தது.
அன்று நடந்த அந்த கர்ஜத்திலே
இருவரை கோச்சு கொண்டு என்னைக்குன்னா நீ கணவன் பேச்சு கேட்டிருந்தா பரவாயில்ல.
பெண்ணுக்கு தேவை அடக்கம்.
ஆமா,
அச்சம் மடம் நானும் பயப்பட்டு செலவு நான் குணத்தோட வரணும்.
அதை விட்டு நீ எப்ப பார்த்தாலும்
அண்ணா ரமேஷ் அண்ணா,
ஓ
கணவன்
இதுல ஒரு விஷயம் புரியுதா?
என்னங்க?
அந்த மகாதேவன் தான் எல்லாமே செய்யறது, எல்லாமே அவர் தான் செய்யறார். இப்ப இடைப்பாகத்துல ஏத்துனாரு.
ஆமா,
அப்ப ஆண் பாதி பெண் பாதி, இப்ப ஆண் இல்லாம பெண் இல்ல, பெண் இல்லாம ஆண் நம்ம ஏத்துக்க மாட்டாரா?
அதானே.
சாமியே கோபப்படுத்துறா, சிவன் தான் பெருசு. இவங்களை கோபம் வர வைக்கணும். எதுக்காக?
எதுக்காக பிறக்கணும்?
கருமாரியா பிறக்கணும், சரியா?
இந்த மாதிரி பாவிலாம் அழிக்கணும், உலக சேமமா இருக்கணும்.
அழிக்கணும். அப்ப பெருமாள் செய்யறானா காரணம் இல்லாம எந்த காரியம் செய்ய மாட்டார்.
ஆமா,
ஆஹா,
காரணம் இல்லாமல் காரியமாகாது.
அன்று கணவனுடைய வார்த்தையை மதிக்காம வந்தான். அன்று கொடுத்த சாபோ இன்று ஒரு பெண்ணுக்கு மகனாக கருவில உதித்ததால் இவ கருமாரின்னு சொல்லிட்டான்.
ஆமா,
ஏய் கருமாரின்னு சொல்றேன். சரி, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு எனக்கு எதனா வாய்க்கால் தகராறு இருக்கா?
இல்ல
இல்ல உன்னை கை முடிச்சுனா, இல்ல உன்னை வாரியில் கூப்பிட்டனா,
அழியா வீட்டுக்கு நோயா நோயா மூதேவி
மூதேவி ஏண்டி வந்த
என்னுடைய ஆலயத்துக்கு ஒரு பெண்களை கற்பை சூறையாடி விட்டால் நான் உன்னை விட்டு விடுவேனா?
விடுவா மாட்டாய?
நோட்டீஸ் பாயிண்ட்.
உலகத்தில் பெண்கள் யாருடா? ஆணைய பெண்ணை ஆண்டவன் எதுக்கு படைச்சா?
எதுக்காக?
ஆணைக்கு துணையா பெண்ணையா, பெண்ணுக்கு துணையா ஆணையை தான் படைச்சான். இவள மாதிரி லக்காயில குறுக்க போறது எல்லாமே பிறந்திருக்க மாட்டான்.
ஐயா,
இவன் படிச்சால
ஏன் ஆண்டவனை படைச்சா?
யா
இவளை போல பெண்களை மட்டுமே படைக்க வேண்டியதானே?
படிக்க தானே?
அவர்தான் ஆம்பளை சொல்லி
அண்ணா ஆடவ நல்லா இருந்தா படிச்சாங்க, மதமேறி ஆயிட்டு என்ன பண்றது?
என்ன லூசு மாரி பேசி கிடக்குறான்.
டேய், யாரா லூசு?
என்னடா நேரம் ஆகுதுடா பாய்.
உருவத்தோடு வந்திருக்கிறாய். டேய், அகோர உருவம், கோடாரி பற்கள், கையில ஒரு திரிசூலம் கொண்டு வந்து விட்டால் உன்னை கண்டு அஞ்சி விடுவேனா?
கோழி விட்டு கண்வரிவாம். யாருக்கு மஞ்சா சிங்கமணி நானே.
ஆகையால் தான்
நான் ஆசைப்பட்ட பெண்ணை எனக்கு கிடைக்கல.
அவள் கர்ப்பமாக இருந்ததை கேட்டேன்.
சொல்ல மறுத்தால்
அடித்தோம், கொளுத்தனோம். அவளை கொளுத்தது காடு. அந்த காட்டிலிருந்து நடுவில் தோன்றி கருமாரி திருவிற்கு எங்க காட்டுல போத.
திருவேற்காட்டு கருமாகியா நீ?
ஓ, புரிந்தது.
அப்படி என்றால் உனக்கு எனக்கு தலை
என்னை வெல்ல உலகத்தில் யாரும் கிடையாது. அப்படி இருக்க நீ வெல்ல வேண்டும் என்கிறாய்.
வலிமை இருப்பது உண்மையாக இருந்தால்
பெண் குலத்திற்கு நீ ஒரு சிறப்பு தாயாக இருந்தால் நீயான நகரத்தில் பார்த்தாங்க.
அடி நன்றியை மறந்துட்டேன்.
ஆ
என்று இல்லை என்றால் என் சிகத்துக்குள்
தாவாய்
ஆவா
கொம்பனை பார்த்து நாய்கள் குலைத்திட்ட கதை போல் ஆச்சு. கொம்பனை பார்த்து நாய்கள் குலைத்திட்ட கதை போல் ஆச்சு. என் இல்லை என்றால் என்
ஆ ஆ.
கருமாரி என்ன கொல்லணும்னு வந்துக்கிறான். சரி, அப்படி என்றால் உனக்கு எனக்கு பகை இன்றோடு முடியட்டும். அகிலாண்ட ஒரு பிரம்மாண்ட நாயகி அங்காள
இந்த பூவாரம் காத்திருக்க கருமாரி தாயே,
கருவில் உரித்த கருமாரி தாயி,
ஏதோ ஆணவத்தால் மதி இழந்து
உங்களை வாய்க்கு வந்தவாறெல்லாம் பேசிவிட்டேன்.
இந்த பிறவியில் நான் செய்த பாவத்திற்கு ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் மன்னிப்பு
கிடையாது. ஆகையால்
எனக்கு ஒருவேளை அடுத்த பிறவி மனித பிறவி என்று ஒன்று இருந்தால் சிவன் படையில சோதனை சொல்லக்கூடிய சப்பர உலகத்தினால் உதித்து
உங்கள் ஆலயம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உங்களை ஏற்றுக்கொண்டு
உங்கள் புகழினை பாடும்.
மகனே, செய்த தவறு எப்போது நீ உணர்ந்து விட்டாயோ அப்போதே உன்னை மன்னித்து விட்டேன். நீ கேட்ட வரத்தை தந்தே பெற்றுக்கொள். ஓம் சக்தி.
இவனுக்கு உறுதுணையாக இருந்தாலே அவளை விட்டு விடுவேனா? எப்ப செல்கிறேன்?
ஜில்லாடி.
உம்மா மாறி
உங்க அப்பா ஒரு நாள் வந்தானு.
வாத்தால ஒரு நாள் வந்தாலே
உங்க அப்பா வரும்போதெல்லாம் நீ பிறக்கவே இல்லை.
அவ்வளவு ஃபேமஸ் ஆனியா?
அம்மா அப்பல இருந்து இருக்கிறேன்டா.
அம்மா தேங்காய் பிஸ்கெட் சாப்பிட்றியா?
ஏய் சனின இறமுட்டு
ஐயோ பேக்கரியில் ஏமாத்திட்டுக்கிறாம்மா.
நான் கூட தேங்காய் பிஸ்கட் வாங்குறேன். எடுத்து போடு சிம்மாசனத்தை.
ஆ உக்காரு உக்காரு உக்காரு.
டேய் முக்கியமான விஷயம்லாம் பேசணும்.
ஆ ஆ
நீ சேர்லாம் தள்ளி விடாத, ஏற்கனவே இடுப்பு வந்து போயிட்டு தான் இருக்கு.
சரிதாம்மா.
ஏண்டா ரமேஷ்
ஓ சொல்லுமா.
இந்த போட்டுக்கு இது
ஆ கொடு. ஏன் கொடுத்தானோ
யார் போட போகுது? அம்மா இப்பதானே ஜிம்முக்கு போய் வந்துக்கிறேன்.
அம்மா சண்டை போடுறதுக்கு ஒரு தகுதி தர தருவோம்.
ஆமா.
வந்தமா கூத்து பார்த்தோமா கம்முன்னு போனமா இருக்கும். போய் அந்த வாயை கொடுக்காதீங்க.
டேய் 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 தேவதடா, இவ்வளவு நாள் எனக்கு தேவை.
ஆமா.
இனிமேல என்னை எல்லாரும் மகாராணி அம்மானு கையெடுத்துக்கோ பண்ணணும்.
தேவதை தேவதை தேரடி வீதியில் தேவதை வந்தா அவ தெரிஞ்சுக்கோ.
ஆமா வாய மூடுடா.
வாய மூடுதா.
என் வீட்டுக்காரர் தாலி வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கிறாரு.
போயிருக்காரு.
அவரு எப்ப வருவாரோ?
அவரு ஏதா வருவாரோ?
அவரு வந்தாலும் ஆச்சு, வரலனால போச்சு.
ஆமா, வரலாறு போச்சு.
இவ்வளவு நாளா கட்டுமானமா ஒருத்தனா கூட குடும்பம் பண்ணி பார்த்தேன், எனக்கு செட் ஆகல.
உனக்கு செட் ஆகல. ஒரு ஆள் உனக்கு செட் ஆகாதுமா.
ஓரோடு புடிங்க தோன்ற மாட்டுக்கு
ஒரே ஒரு புடி போட்டா எங்கிருந்து கட்டும்?
செட் ஆகுமா?
செட் ஆகாது.
நைனா நீ சொல்லு. ஓரோடு தோன்ற மாட்டுக்கு புடி புடியா புடிங்க போட்டா அது வயிறு ரொம்ப.
அந்த காலத்து பையன் மனுஷன் நீ சொல்லு.
சொல்லு பாய மனுஷன்.
நான் என்னன்னு
என்ன மாமா கரெக்ட் தானே? கரெக்டா? I love you.
கை காமிச்சிட்டுனா ஆயா போய் குமுறுல வாங்குவேன்.
ஏ இது புடிடா.
ஆயா புடிடா.
அவர் வந்தாலும் வரல போச்சு.
ஆமாமா.
நான் மீண்டும் தேவடியா தொழிலும் எடுக்கலான்னு இருக்கிறேன்டா.
மறுபடியும் தேவடியா தொழிலா?
ஏ ஒருத்தருக்குள்ள என்னால் குடும்பம் பண்ண முடியாது. ஆமா, ஒரு நாளைக்கு டீ சாப்பிடணும், ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா அப்படி வித விதமா சாப்பிடணும்.
ஒரு நாள் காபி.
ஏய் காப்பிடா, கூல் காப்பி சாப்பிடணும். அந்த மாதிரி நான்.
சரிதாம்மா.
ஆமா, ஆனாலுக்கு நான் ஆஃபர் விட்டு இருக்கிறேன்.
எப்படா என்னம்மா சொல்ற?
ஆமா, வயசான கிளை கட்டலாம் இருக்குது பாரு.
ஆமா உட்காந்துக்கிறாரு.
ஆமா, 60 வயசுக்கு மேல இருக்கிறதுலாம் 1000 ரூபாய் ரேட்டு.
அவங்களுக்குலாம் 1000 ரூபாய் ரேட்டு.
ஆமா, இளைஞர் கூட்டங்கிறாங்க பாரு, 30 வயசுல இருந்து 20 வயசுக்குள்ள.
உட்காந்து பாரு.
ஆமா, அவங்களுக்கெல்லாம் 500 ரூபாய் ரேட்டு.
இவங்களுக்கெல்லாம் 500 ரூபாய் ரேட்டு.
ஆமாண்டா.
உட்காந்து.
அதுங்களுக்கெல்லாம் 5000.
அடி வாய் முண்ட அநியாயம் பண்ற.
ஏன்
வயசானவங்களுக்கு போய் 1000 ரூபாய் போட்டுக்கிற.
ஏய், வயசான கிழக்கட்டுங்க வந்தாங்கன்னா கிழக்கு வெளுத்தா கூட சரி அப்படியே சிம்பி விட்டுருவாங்கடா.
டவுன் பஸ் மாதிரி ஸ்டாப்பிங் ஸ்டாப்பிங் மரத்துக்கு மரம் நின்று நின்று போவோம்.
அதனால அவங்களுக்கு ஆமா, அவங்களுக்கு வர்றது தெரியாது, போறது தெரியாது.
1000 ரூபாய் ரேட்டு. இளைஞருக்கு 500 ரூபாய். பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி டட்டா பட்டா டர்ற முருன்னு போயிட்டே இருக்கும். எந்த வேகத்தாலே கூட பார்க்காது.
எக்ஸ்பிரஸ் மாதிரி பள்ளம் இருந்தானே மோடு இருந்தானே அடிச்சு தூக்கி தள்ளிக்கின்னு போய்க்கினே இருப்பானுங்க.
ஆனா இருக்கிறதுலே அநியாயம் நீதாம்மா.
ஏண்டா
பசங்களுக்கு போய் 5000 ரூபாய் போட்டுக்கிறேன் குழந்தைங்களுக்குலாம்.
வயசானவங்க ஆண்டு அனுபவிச்சுங்க, இளைஞருங்க அப்படி இப்படின்னு தெரிஞ்சு வச்சுன்னு இருப்பானுங்க.
ஆமா.
குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? அம்மா நான் டீச்சரா இருந்து சொல்லி கொடுத்து வேலை வாங்கிட்டேன்.
ஓ, நீ டீச்சர் மாதிரி.
ஏய், உயர்நிலை பள்ளி.
உயர்நிலை பள்ளி.
ஆமா, சகிலா இல்லம்.
ஆமா.
யார் யார் வராங்க, யார் யார் வரல, சீக்கிரமா டோக்கன் போடு.
சரிம்மா, எனக்கு கேட்காது, யாரும் உள்ள வர முடியாது, வெளியே போக முடியாது.
அம்மா நான் ரெடியா இருக்கிறேன். ஆமாண்டா, உன்னை மீறி ஒரே ஆள் கூட உள்ள வரக்கூடாது.
அட்வான்ஸ் முதல்ல அட்வான்ஸ் கட்டணும்.
ஆமா, அட்வான்ஸ் நீ எவ்வளோனா வாங்கிக்கோ, ஆனா 10,000 ரூபாய் குறையில்லாத பேசு.
ஆமா, வாங்கிக்கிறேன். என் கம்பெனி எடுத்துட்டு மீதி உனக்கு குத்துறேன் போ.
ஆமாண்டா, ஆமா, 9 ரூபாய் உனக்கு கமிஷன்.
அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேம்மா. எவ்வளோ?
9. ஏ, எழுத்து கூலி அதுவே போதும்டா.
9 ரூபா.
எழுத்து கூலி அதுவே போதும். சம்பளம் வேற.
ரவுண்டா 10 ரூபா கொடுக்கூடாதா?
சம்பளம் 10 ரூபாடா, எழுத்து கூலி மட்டும் 9 ரூபாய்.
எழுத்து கூலி மட்டும் 9 ரூபா.
ஆமா, பில் போடுறதுக்கு யார் யார் வராங்கன்னு கேளு.
சரிதான் சரிதான்.
ஏங்க ஏங்க சிகப்பு கலர் காவி சட்டை, ஏங்க காவி வேட்டிய, இந்த அப்படி பாரு மாமா, வரியா?
யார் வந்து
7 ரூபாய் கொடு போதும்.
ஜா.
ஐயோ, என்னடா பண்ற? வலிச்சு வலிச்சு எடுக்கிற. வாரத்து கூட
வலிச்சு வலிச்சு எடுத்தா கூட இருக்கத்தான் இருக்காங்க, ஒன்றும் புதுசா இல்லை.
ஜூம் பண்ணி எடுத்தா நல்லா தெரியும்.
ஜூம் பண்ணி எடுத்தா பல்லு மட்டும்தான் தெரியும்.
ஏய், எனக்கு அழகு என் பல்லுதான்.
எனக்கு அழகே பல்லாதான்.
அறுத்துருவேன் அறுத்துருவேன்டா.
பத்து பத்து எடுப்பா, நல்லா வச்சு வச்சு எடு, சுத்தி வா.
ஏன்டா என் வீடு தேடி ஆம்பளைங்க தான் வருவாங்க.
இது வரல ஆம்பளைக்கு தான் வந்துக்கிறாங்க.
நான் பார்த்தது ஆம்பளைங்கள் தான்.
ஆமா ஆமா, நீ பொம்மையே பார்த்தே கிடையாது.
எனக்கு கருத்து தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த நாள் வந்து ஆம்பளைங்கள் தான் பார்த்தேன்.
நீ
ஆக ஏன் விட்டாண்டு ஒரே சக்காத்தி கூட பார்த்தது இல்லை.
ஒரு நல்லது கெட்டதுக்கு போனா தானே உனக்கு நல்லது கெட்டதுக்கு வருவாங்க.
ஏன்டா நான் போகணும்? தலையை தடை,
நீ எடுக்கிற தொழில் அது மாதிரி என்ன பண்ணுச்சிய?
அதை விட்டு தள்ளு. முத முறையா பொம்பளை வந்துக்கிறான். இவ யாரு? என்ன ஊரு? பாப்பா என்ன ஊரு நீ?
ஏய், நாங்கிற வாமா, நாங்கிற வா.
நிக்கிறியா?
நீ ஏன் பயப்படுறா? நான் இருக்கிறமா வாமா.
டேய், நீ இருக்கிற வரையிலும் நான் பயப்படவே மாட்டேன். ஒரே காலம் கூட நான் பயப்பட மாட்டேன்.
சொல்ல கியா குமுறி செனாரி புடுவேன் செனாரி.
ஆ, பாடி கட்டி இருக்கிற வரையிலும் எனக்கு தான்.
என்னடி முறையா?
கோபப்படாதடா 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 கோபப்படாதடா.
கல் எத்தனை மூஞ்சி செதிரி போடும்.
ஏய், யாரு நீ?
ஏய், தயார்னு தெரியவில்லை.
சனிய கல்யாணம் யாரு தெரியும்?
ஸ்ரீதேவி கருவிலிருந்து வந்தவனது கரு மாறி
ஏன் உண்டாண்டு உனக்கு என்ன வேலை?
உன்னை அழிக்க போறேன்.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
என்னை தவிர்த்தவில்லை. ஸ்ரீதேவியார் என்னுடைய அருளால் பிறந்தவள். அப்படி இருக்கிற அவள் அடி அடி அடித்து உதைத்து தாண்டி கொண்டு வேட்டடி எடுத்து சாம்பலாக்கி விட்டேன் பாவி.
ஏ கரிமுதி திருட்டு நான் உன் மாப்பிள்ளை வேப்பல்ல போவோம். அவளை போய் ஒரு பாவத்தையும் செய்யாதவளாம்.
அதானே எங்க போய் புள்ள வாங்கி வந்துக்கிறா?
ஆம்படியானுக்கு தெரியாது.
பழம் சாப்பிட்டா புள்ள வருமா?
அத கேட்ட உண்மையை சொல்லல, அடிச்ச உதச்ச அவளை.
சோமியார் வந்தாரு யாருக்கு தெரியுமா?
யாரு?
என்னை கவர் ஈசன் கைலாய வாசடி.
ஓஹோ டேய்,
சாமியாரா வந்தது உன் கணவனா? பழத்தை கொடுத்தது உன் கணவன். இப்ப கடவுள்லாம் புள்ள கொடுக்க இறங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஏம்மா, புள்ள இல்லாதவங்களா போங்க திருவண்ணாமலைக்கு வாண்டிய புள்ள கொடுக்குறான் பாரு. என் சக்காலத்து வெளியே வந்து சொல்றா பாரு, என் நாம்பியம் புள்ள கொடுக்குறான்னு. சீவாய முறி.
அவர் என்ன வந்து ஒன்று சேர்ந்த பொண்ணு கொடுத்தாரு, அருளால கனி கொடுத்து அருளால் பிறந்தது.
My God,
அப்படின்னா உலகத்துல யாருமே கல்யாணம் பண்ணதாலேயே அவங்க அவங்க போய் பழம் வாங்கி சாப்பிட்டு புள்ளை வாங்கிட்டான்.
ஒரே எல்லாத்துக்கும் நான் கேள்வி கேட்பேன், ஒரே ஆள் கூட கல்யாணம் பண்ணாதீங்க.
ஆமா, ஆனா அந்த பாவாடி தூக்காது கேளு.
ஏன்டா
பசுமால் அது என்ன கலர்னே தெரியல.
டேய் லிட் கலர்ரா, லிட் கலர், ரெட் கலர்.
என்னது நெக்கா ரெட்டா?
ஆ
ஏய் சி சனினே கேமரா எடுக்கிறான் கம்முனு.
டேய் அப்படிலாம் என்னை பேசாதடா.
நாளைக்கு அப்படியே யூடியூப்ல பார்த்துட்டு குழந்தைங்களாம் மிரளாது.
ஏண்டா என்ன அழிக்க போறேன்னு சொல்றான்.
ஆமா,
என்ன அழிச்சுட்டா இந்த ஊர் இளைஞருங்கெல்லாம் தகில் அக்கா இல்ல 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 இல்லன்னு என் ஏகத்திலே பேச மாட்டாரா?
இல்லையே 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 அப்படின்னு பைத்தியம் முடிச்சு அலைவாங்க.
பரவாயில்ல, சௌகரியமா போச்சு. நான் என்ன சொன்னேன் தலையாட்டுவாரு.
அவ்வளவுதான். அது மாதிரி ஆள் தான் நமக்கு தேவை.
நமக்கு தேவை எதுக்கு கேள்வி கேட்கறோம், நம்மளுக்கு வேணாம்,
மூச்சு மூச்சு சத்தம் வராதியா? இருக்கிற பணத்தை உருவினா கூட ஐயா குய்யா கத்த போறது கிடையாது.
கத்த போறது கிடையாது. அந்த மாதிரி ஆள் தான் வேணும்.
என்னன்னா
டேய் அவருக்கு 7 ஷிஃப்ட்
7 மணி ஷிஃப்ட் நைனா
புக் பண்ணிடு. இவன் என்ன அழுக்க போறேன்னு சொல்றான். இவன் எங்க கண்ட பொண்ணு, எவங்க கண்ட பொண்ணு, பங்க 16 போன 1 நம்பர் லோப்ப பேப்ப பைபாஸ் கள்ளத்தோட கருப்பு தோட 1 நம்பர் ஆயிவான்.
இவன் ஒன்னானவா?
பாக்குறவங்க எல்லாரும் என்ன தான் வாங்கும்.
நீ பணத்தை வாங்கிட்டு போற
இவகிட்ட தீர்த்த கொடுத்துட்டு போறாங்க.
என்னம்மா சொல்ற?
சொல்றேன் கேளு. உலகம் தோன்றாமல் தோன்றியவள்.
உலகத்திலே முதல் முதலாக தோன்றியது தான்.
இவ கதையை எடுத்துட்டுனா, டேய் இவ கதையை எடுத்துட்டுனா இப்ப நம்ம சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுவா பாரு.
ஏய் உட்காரு, உட்காரு. ஆமா ஆமா, உக்காரியே
ஏய் உக்காரிக்கல, உன் ஜாதகம் என் உள்ளங்கையில இருக்குதுறியே. ஏய் உன் ஜாதகம் என் உள்ளங்கையில இருக்குதுறியே, உக்காரிக்கல.
உக்காரியே. உன் ஜாதகம் என் கையில இருக்குது, கம்முனு
ஏய் வாய முடுறேன்.
உட்காரு, எடுப்பா உட்காரு.
உக்காண்ட பத்தியா?
சத்தம் வரக்கூடாது செத்தனா என்னடியா?
ஏய், அவளுக்கு முன்னே நீ தான் பலியாக போகிறாய்.
எங்க ஊர்ல நான் பண்ற அமங்கலம் தாங்க முடியாதான் மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்டுக்கிறாங்க.
உனக்கு அழிவு காலம் கெட்டு நெருங்கி விட்டது.
டேய் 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 கோபப்படாதா. டேய் டேய்
என்னை கேட்டாலும் உன்னுடைய சாவை என்னுடைய கருத்தில் தான்
டேய்
இன்னைக்கு சொல்றது எது கேட்டாலும் ஊத்தாவு என் கை தாண்டி வாடி பாப்பா
தெரிஞ்சு வச்சுக்கோ. பார்க்கலாம் அதுவும்.
ஏய் ஏன்டா டேய்,
ரெண்டே தட்டி விடுவேன். ஏடா கூட பேசிக்கிறா?
ஏன்டா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு என்னடா?
நான் ஒரு மாதிரியான கிராக். நானு என்கிட்ட அடிக்கிற பிரேக்கவா ராஸ்கல்.
சரி உர்றா கிராக்கு. சரி விடு. உலகம் தோன்றா முன் தோன்றியவள். இந்த உலகத்துல எந்த ஒரு ஜீவராசியும் கிடையாது.
கிடையாது,
மரம் செடி கொடி பாறை கல் எதுவுமே கிடையாதுடா.
ஒரு ஜீவராசி கிடையாது.
ஆமா, இவன் தான் முத முதல்ல பிறப்பு எடுக்கிறான்.
ஆமா, எப்படி பண்ணலாம்?
இவன் எப்படி இருக்கிறான்? ஆகாயத்துக்கும் பூமிக்கும் முட்டை முட்டை கண்ணு, கோடாரி பல்லு, கருத்த மேனி, பெருத்த உருவம், தலைவரி கோலத்தோட இந்த ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நிக்கிறாடா.
அடடே, பல்லு, கருத்த மேனி, உடம்புல ஒட்டு துணி இல்லாம பிறந்தா.
ஒரே துணி கிடையாது.
Same same puppy same.
ஆமா, அந்த நேரத்துல அவ உடம்பு அவளையே கீழே குனிஞ்சு பார்த்தாடா.
பார்த்தா பார்த்த உடனே
ஆமா, அவ அங்கத்தெல்லாம் பார்த்ததுமே அவளுக்கு காம ஆசை பிறந்துருச்சு.
பாம்பு பிறந்துருச்சு.
ஆமா, கட்டி பிடிக்கணும், முத்தத்தை கொடுக்கணும்.
ஆமா, முத்தம் கொடுக்கணும்,
பொம்பளை காமத்தானுக்குன்னா ஆம்பளை வேணும்.
ஆம்பளை போகணும்.
என்ன பண்றா?
ஆ ஆ ஆ. காசுமாலா படியா பல
இல்ல நான் இல்லடா, அவ ஒரு நேரத்துல ஆமா ஓடுறா, ஓடியாடுறா, பெரல்றா, உரல்றா, மண்ணாளி வைக்கிறா, கல்லாளி வைக்கிறா, அடக்க முடியல.
அப்படின்னு அலையிறா. அடக்க முடியல.
ஆமா, என்ன செய்யறா?
என்ன
ஒரு புடி மண் எடுக்கிறான். ஒரு புடி மண் எடுத்து ஒரு உருவத்தை படைக்கிறான்.
ஒரு உருவத்தை படைக்கிறா, அதுக்கு உயிரை கொடுக்குறா.
எப்படி?
எப்படி?
பொம்பளக்கா போம் பொம்பளக்கா போம் பொம்பளக்கா போம் பொம்பளக்கா போம். ஒரு புடி மண் எடுத்து உருவத்தை படைச்சு அதுக்கு உயிர் கொடுக்குறான். அது எந்திரிச்சு என்னன்னு சொல்லுது?
என்ன கூப்பிடுது?
அம்மான்னு கத்துது.
அம்மானு கூப்பிட்டா புள்ள முறையாவது.
புள்ளைகிட்ட போய் படுக்க முடியுமா?
அவனை போய் கண்டுபிடிக்க முடியுமா? முத்தம் கொடுக்க முடியுமா?
கேமத்தா முடியாது.
காமத்தை தீர்க்க முடியுமா? முடியாது.
இவளுக்கு கோவம் வந்து இந்த பிள்ளை யார் அப்படின்னு அவன் மனசுல சந்தேகம் வந்து பிள்ளையார்னு பேர் வச்சு அவனை புள்ளையா ஏத்துக்குன்னு ஒரு பக்கமா உக்கார வச்சுட்டாடா.
அவன் யார்? அவன் அந்த புள்ள யார்? அரசமத்தாண்ட உட்கார வச்சிட்டான்.
அரச மரத்தடியிலோ ஆல மரத்தடியிலோ உக்காந்துக்கிறான் பாரு,
விநாயகர் சக்தி வந்தா போதும், கோயில் கட்டியும் சுண்டலும் வாரி வாரி அப்போ அப்போ.
அவனை உக்கார வச்சுட்டா. மீண்டும் காமம் பிறக்குது.
ஆமா, இங்க வேலைக்கு ஆகுது, நீ கிளம்பு அப்படி போ. ஓ, என் கம்சன் வாயில போட்டு வந்துக்கிறியா?
வாய மூடு. ரெண்டாவது ஒரு புடி மண் எடுக்கிறான். ரெண்டாவது ஒரு புடி மண் எடுத்து என்ன பண்றா? பம்பலக்கா போம்போ பம்பலக்கா போம்போ பம்பலக்கா போம்போ பம்பலக்கா போம்போ.
ஆனா எத்தனையோ கம்பெனிலாம் பாத்துக்கிறேன், சாமியார் மந்திரவாதிலாம். இந்த மாதிரி மந்திரம் சொன்னவங்கள நான் பார்க்கலாமா?
ஏய் வாய மூடு.
ஓ, பொம்பளை கபம்.
கரெக்டா பாயிண்ட்டுக்கு வருதா?
ரைட் ரைட், அதே அதே மெத்தட்லயே படிச்சா.
ரெண்டாவது, ஆமா அதே மெத்தட்ல ரெண்டாவது ஒரு புடி மண் எடுத்து உருவத்து பறிச்சு அது எந்திரிச்சு என்னன்னு சொல்லுது?
ரைட்டு, அதுக்கு உயிர் கொடுத்தா என்ன கூப்பிட்டு?
தங்கூசின்னு கத்துது.
தங்கச்சின்னு கூப்பிட்டா அண்ணன் முறையாகுது.
அவன் யார் தெரியுமா?
யாரவ?
இந்த 6 மலைக்கு அண்ணாண்டு 7வது மலையில 3 நாமத்தை போட்டுக்கணும்.
ஆமா,
ஊர்ல இருக்கிற தாலிலாம் வாங்குறான் பாரு.
பையன், அந்த கரிமுஞ்ச பையன், அந்த பொண்ணு, அந்த பியாமானி பையன், அந்த கூட்டி கொடுத்த லக்காடி பையன்.
ஊறப்பட்ட தாலி வாங்கி வச்சுக்கினே.
ஆமாண்டா, இவளுக்கு என்ன இது காம நாடகம் உருவத்தை படிச்சா இது தங்கச்சின்னு சொல்லுது.
தங்கச்சி போடுதே.
கோவம் வந்து அழிக்க போறான். இவ சொல்றா, அவர் சொல்றாரு, ஏம்மா நீ என்ன அழிக்காது, உனக்கு துணையா இருக்கிறேன், உனக்கு ஆபத்துக்கு உணவரேன், உனக்கு நான் கூட்டி வைக்கிற வேலைலாம் செய்யறேன் அப்படின்னு அவர் என்ன பண்ணாரு, என்ன அண்ணனை ஏத்துக்கோ, என் சொல் பிரகாரம் இன்னொரு புடி மண் எடுத்து ஒரு உருவத்தை படி.
நான் இருக்கிறேன், செய்யறேன். ஏத்துக்கோ படி அப்படின்னு அவன் சொன்னான்.
ஆமா ஆமா, அந்த தூண்டி கொடுத்த பையன் பேச்சு, பொட்டை மூஞ்சி பையன், கறி மூஞ்சி பையன், ஏன் மலையான் பேச்சு கேட்டுக்கணும்.
மூணாவது ஒரு உருவத்தை படிக்கிறான்.
இவ என்ன பண்றா, மூணாவது ஒரு புடி மண் எடுத்துக்கிறா.
அதே மெத்தடுல, இது வேற மெத்தடு.
இல்ல இல்ல இல்ல, இது வேற மெத்தடு. பொம்பளக்கா போம்போ, பொம்பளக்கா போம்போ, பொம்பளக்கா போம்போ. மூணாவது ஒரு புடி மண் அதுக்கு உயிர் கொடுக்குறா.
மூணாவது ஒரு உருவத்தை படிச்சா
அது எந்திரிச்சு என்னன்னு சொல்லுது, பெண்ணேன்னு குரலை கொடுக்குது.
என்ன கூப்பிடுது? பெண்ணேடு கூப்பிட்டா கட்டி அணிகிற முறை.
கத்தி அடிக்கிற முறை, ஓடுறடா ஓடுறடா ஓடுறடா.
ஓடுறா ஓடுறா. இறங்குமா, இறங்கு இறங்கு, நீ இறங்கு.
டேய் இறக்கி விடுறா, இறக்கி விடுறா. ஐயோ
2024 புத்தாசு மாசம் வந்து எனக்கு சம்பளமே வேணாம்.
ஏண்டா
என் கருப்புலாம் தீந்து போச்சு அம்மா.
வாய மூடு.
எம்மா இதை மட்டும் விரிவா போடுங்க.
ஏண்டா நான் பத்தினியா இருக்கவோ நான் உத்தமையா இருக்கவோ இந்த பூலோகத்துல உன் மேல ஏறினேன், ஏற முடியல.
நீ என் மேல ஏறுன. ஆமா, முடியாது.
ஆமா, இவளை பார்த்தா அந்த ஆளு ஓடுறாரு பயந்துக்கிட்டு. அவரு ஓட ஓட, அவரு ஓட தெருத்தா, அவர் ஓட தெருத்தா தெருத்தா ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க.
அந்த ஆள் ஏமாந்தர் ஓடுவான்.
ஆமா, மூணாவது வந்து யாருமா?
அவனோட ஈசன் கைலாய வாசன்.
ஓ, சிவபெருமான்.
ஆமா, மூணாவது வந்தவன் ஓடுறான் ஓடுறான் முடியல.
ஓட முடியல, நின்னுட்டான் அப்படின்னு கேக்குறான்.
நின்னு பாப்பா உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டான். ஆமா, என்னை கட்டி பிடிச்சி என் முத்தம் கொடுத்து என் காமத்தை திருன்னு சொன்னான்.
இவ சொன்னா.
ஆமா, அதுக்கு அவர் சொல்றாரு, உன் கிட்ட நெருங்க முடியல, அக்னி சோலை வீசுது அப்படின்னு அவர் சொன்னாரு.
ஏன், என்ன காரணம்?
அப்புறம் தான் இவளே உணர்ந்து பாக்குறேன், அக்னி சோலை ஏன் வீசுது?
ஏன்?
பாமர மக்கள் எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு தான் இருக்கும், இல்லைன்னா ஒன்னா கூட இருக்கும், நொண்டியா கூட கிடக்கும்.
ஆமா, அட ஒன்றையா கூட இருக்கும்.
ஆமா, ஆனா அந்த மட்டும் மூணு கண்ணு இருந்ததுடா.
பிறக்கும் போதே மூணு கண்ணு இவளுக்கு தான்.
நெத்தியில ஒரு கண்ணு, ஆம்பியானு கிடையாது மூணு கண்ணுலாம், இவளுக்கு தான் மூணு கண்ணு.
அப்படியா?
ஆமா, எம்மா உன்னை கட்டி பிடிச்ச உன் காமத்தை தீக்கணும்னா உன் நெத்தி கண்ணு எனக்கு பேத்து கொடு.
அப்படின்னு அவன் கேட்டான்.
ஆமா, 5 நிமிஷம் சுகத்துக்காக, அல்ப ஆசைக்காக, ஆம்பியான் துணைக்காக இந்த நான் பணத்தை வாங்கிட்டு போறேன்.
ஆமா. ஏய்,
இந்த கிட்ட உடன் பிறந்த கண்ணை பேத்து கொடுத்து லோப்ப பேப்ப பைபாஸ் வந்து வெளியே பேசுறேன். ஏங்கடா இந்த இருந்தாலே இவளுக்கு எதனா காவுக்கு கொடுத்தியா இல்லையா?
யார் கொடுக்கலையம்மா?
ரத்த காவுக்கு தானே நம்ம வீட்டாண்ட வந்து நிக்கிறேன், நிஜமா தான் நிக்கிறேன் ரத்த காவுக்கு.
ரைட்டா ரைட்டா வணக்கம்.
இவளுக்கு இப்ப ரத்தத்தை பார்த்தா தான் ஆட்டங்க தீரும்.
அடங்கம், அதுக்கு தான் அலையிறான்.
ஆமா, போய் அந்த நேரத்தை பிடிக்க முடியாது. அறியாத பசங்க மொட்டை பசங்க நம்ம பூச்சி பிடிச்சி விட்டோம்.
புடிப்பா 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 புடிப்பா.
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
ரமேஷ்
குடிக்க மாட்டேங்கிறீங்க.
ஏங்க தண்ணி கொடுப்பா.
தண்ணி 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 தள்ளு, தண்ணி தள்ளு, மூஞ்சில தண்ணி தள்ளு, மூஞ்சில தண்ணி தள்ளு.
போயிடுச்சுடா.
கடிச்சது
பின்னாடி கீழே விழுந்துடணும்.
முதல்ல நான் கல்லு குத்துச்சு பாரு.
ரொம்ப வந்துட்டு நான் தாங்கணும். அப்புறம் வந்து பின்னாடி டக்குன்னு
ஓ, தூக்கி மாட்டாங்களா?
ஆ சாப்பிடலாம்.
நியாயமா குடிக்கூடாது, தூக்கி ஓடியாருங்க. திடீர்னு சாமி வந்துடும், என்ன பண்ணுவேன்? அந்த கண்டவனுக்கு பந்த பையன் கூட நின்று தானே அவன் எங்க போட்டான்? டே ரமேஷ், உன் தாலி அறக்க எங்கடாக்குற? டே பையன், டேய் டே ரமேஷ்,
போட்டி சாப்பிடுறீங்களா? ஏய் ஏய் என்ன
நியாயமா நியாயமானு கேக்குறேன். நானும் சுத்தி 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 சுத்தி.
அண்ணா அவன் போட்டி போட்டு ஓடுறான், நம்ம போட்டி வாங்கி சாப்பிடுறோம்.
உன்னை யாரு போட்டி பண்ணுவாரு சொன்னது?
ஏண்டா எம்மான் தூரம்டா ஓடுறது?
கரெக்டான பக்கத்துல இருக்குது இல்ல, போடிங்கடா.
நானு முடியலடா.
போனதுனால ஒரு போட்டி வாங்கி குடி.
டேய், அவளும் ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை.
விடாதமா.
அவளா நானா பார்த்தலாம்டா.
யாரு? ஏய்
வாடா, ஏய் போய்
மாயம் தங்கை அடி, மகாணி தேவி அடி.
கூட விட மாட்டான் பாரு. பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் எடுத்த நடத்திய நாடகம் ஸ்ரீதேவி திருமணம் கருமாரி என்ற நாடகம் காட்சியோடு நிறைவுறுகிறது. மிக சிறந்த முறையில் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை தொடர்ந்து வழங்கிக் கொண்டு வரும் நமது கிராமத்தில் பொன்னியம்மனுக்கு விழாவை செய்து இரவு பொழுது கண்பிடித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார். ஏன்னா அந்த பிரம்ம முகத்துல எந்த தெய்வத்தை வேண்டினாலும் நம்ம நினைச்சது. அதனால்தான் காலையில கூட ஒரு 5 மணிக்கெல்லாம் தாய்மாரெல்லாம் எழுந்து முதல்ல குளிக்கணும், திருவிளக்கு ஏற்றி நம்ம மனசார எதை வேண்டினாலும் நிறைவேறும். அந்த தருணம் தான் இந்த தருணம். நாங்க எல்லோரும் வந்து இங்கே அம்பாள் கொடுக்கும் அந்த அருள் பிரசாதத்தை உங்க மனசுல எந்த குறையா இருந்தாலும் வேண்டி உங்க மனசார வேண்டி உங்களால் முடிந்த காணிக்கை. ஏன்னா எந்த பொருளும் சும்மா கொடுக்க சும்மா வழங்க கூட சொல்லுவாங்க. எல்லோரும் வந்து இங்கே உங்களால் முடிந்த காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை நமது கிராம சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு நண்பர்கள், ஊர் பெரியஜனம், நாட்டாமைதாரர்கள், தாய் உள்ளங்கள், இளைஞர் நற்பணி மன்றங்கள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று எங்களுக்கு சிறப்பான உணவு கொடுத்த அந்த குடும்பங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு,
பத்தியா, நான் மாத்தி எடுத்துட்டு இருப்பேன் இதை. டவுட் ஆயிடுச்சு.
நமது புண்ணியனுடைய குலதெய்வ ஆலய இந்த குலதெய்வ விழா குழுவினர்கள் அந்த சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எங்களுக்கு சிறப்பான ஒளி ஒளி அமைத்து தந்த அந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்த் அவரை சென்றால் இது மட்டும் இல்லாமல் 60-70 நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் இருந்தேன் பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. வாழிய வாழியவே மனமான நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.